ரஷ்மிகோ, இந்த சேலை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்களேன், நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. இது பொங்கல் வருதுல்ல, எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்க. எனக்கு ரெண்டு, என் பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன சொல்றீங்க? உங்க பொண்ணுக்கும் ஒன்று எடுத்துக்கிறீங்களா எப்படி?
எனக்கு எதுக்குமா? இப்ப தானே என் பிள்ளை 10வதே படிக்குது. அவளுக்கு ஒரு தாவணி போட்டா போதும். ஆமா, இம்மா இதெல்லாம் கட்டவே மாட்டா. ஐயம்மா ஐயம்மான்னு சொல்லிட்டு என் உயிரை வாங்கிடுவா. அவளுக்கு அந்த தாவணியை சுத்தி விட்டாலே அவ சரியா கடந்துப்பா. இல்லைன்னு பாத்துக்கோங்க, ஒரே சேரையா கிடக்கும் அவகிட்ட. நம்மளால மல்லு கட்ட முடியாது.
அதுவும் சரிதான்க்கா. சரி சரி, இந்த புடவை நல்லா இருக்கு, விலை எவ்வளோன்னு கேட்போம் அவர்கிட்ட. என்ன, இந்த புடவை எவ்வளோண்ணே சொல்லுங்க.
ஏமா, இந்த புடவையோட விலை 800 ரூபாய் பார்த்துக்கோங்க. உங்களுக்காண்டி வேணா 750 ரூபாய்க்கு தரமா, சரிங்களா?
என்னன்னு இப்படி சொல்றீங்க நீங்க? ஆ? இப்ப அக்கம் பக்கத்துலயா போயிட்டு நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்ககிட்ட தானே எப்பவுமே வாங்குறோம். இப்படி அதிகமா விலைய சொல்ல நாங்க எப்படி என்ன வாங்குறது, சொல்லுங்க.
ஏம்மா, நல்ல பெரிய பெரிய விசேஷம்லாம் வரும்போது நீங்க கடைக்கு தானமா போய் எடுக்கீங்க, என்கிட்டயே எடுக்கிறீங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் விசேஷம் வந்தாதானம்மா நானும் கொஞ்சம் கையில காசு பார்க்க முடியும், சொல்லுங்க. நான் என்னம்மா 500 1000மானு ஏத்தி வைக்க போறேன்? அதிகபட்சம் 50 ரூபாய் இல்லைன்னா 70 ரூபாய், இதுதான் என்னுடைய அந்த சேலைக்கான கூலி. நானும் அங்கன இங்கன அலைஞ்சுதானமா விற்கேன்.
ஏ வசந்தி, கேட்டியா? சேலைக்கான விலைய குறைக்க மாட்டாராம். என்னக்கா சொல்றீங்க? சேலைக்கான விலைய குறைக்க மாட்டாரா? இதுக்கெல்லாம் சின்ன பொண்ணு தான் சரியான ஆளு. நான் போயிட்டு சின்ன பொண்ணை கூட்டிக்கிட்டு வரேன். அது வரைக்கும் இவர்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க, சரியா?
என் அண்ணிக்கு எதுவுமே தெரியாது. எப்ப பார்த்தாலும் என் அண்ணிய தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க இவங்க நாலு பேரும். ஆமா, சரி சரி, இன்னைக்கு இருக்கு. ஏக்கோ, என் அண்ணி எதுக்கு, நான் பேசி வேலையை கம்மி பண்ணி வாங்கி தாரேன், சரிங்களா? என்ன, அந்த ரோஸ் கலரும் ப்ளூ கலரும் போட்டிருக்குல்ல, அந்த சேலை என்ன ரூபாய்க்கு தருவீங்க நீங்க? நானே சொல்றேன், எனக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு மட்டும் தாங்க. ஆமா, அதிகமாலாம் தரமாட்டேன்.
இந்த சேலையாமா நீ சொல்றா?
ஆமாண்ணே, அந்த சேலை தான். 1000 ரூபாய் தான் தர முடியும் என்னால.
ஏம்மா, இந்த சேலையே 950 ரூபாய் தாம்மா. நீ கூட தாரேன்னு சொல்றா. சரி, அப்ப நீயே எடுத்துக்கோ. ஏக்கோ, இந்த பிள்ளை மாதிரி இருக்கிற பழகுங்கக்கா. ஆமா.
நாத்து, ஒழுங்கு மரியாதையா உன் வாய கொஞ்சம் சாத்து, சரியா? இல்ல உன் வாயை அப்படியே ஒட்ட தச்சிருவோம் பாத்துக்கோ. ஆமா, நாங்களே கூட குறைய இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரேட்டெல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டு இருந்தா நீ உன் இஷ்டத்துக்கு ரேட்டை ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கியோ. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து ஓடிடு சொல்லிட்டேன். இல்ல அவ்வளவுதான். ரஷ்மிக்கோ, உன் கையை விட்டு அவ கண்ணுலயே ஒரு குத்து குத்துக்கா. இங்க பாரு, இன்னொரு வாட்டி வாயை திறந்த வாயை தச்சிருவேன். அமைதியை மூடிக்கிட்டு உட்கார சொல்லிட்டேன். உனக்கு சேலை எடுக்கணும்னு எடு, இல்லைன்னு வாயை மூடிக்கிட்டு இங்க இருந்து கிளம்பிட்டு சொல்லிட்டேன். ஆமா, வேலையை ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கா.
ஏம்மா, வந்து 1 ஹவர் ஆகுதுமா. நீங்க சேலை பார்க்கற மாதிரியே தெரியல. ஆமா, எடுக்கிற மாதிரியும் தெரியல. சும்மான விரிச்சு போட்டு களைச்சு போட்டு பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்களே தவிர எடுத்த பாடு கிடையாது.
என்ன என்ன, சேலை எடுக்க வந்தா முன்ன பின்ன ஆகதான் செய்யும்.
ஏம்மா, முன்ன பின்ன ஆகலாமா இல்லைன்னு சொல்லல. ஒருத்தர் கூட ஒரு சேலையும் எடுக்காம இருந்தா எப்படிம்மா, சொல்லுமா? இங்க நான் வந்து அடிப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
என்னது அடிபிடி சண்டையா? யாருக்கும் யாருக்கும் நடந்தது?
அதோ இருக்காங்களே ஒருத்தவங்க சுடிதார் போட்டுக்கிட்டு, அவங்களுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் அடி கொடுத்தாங்க.
ஐயையோ நாத்துக்கா, என் செல்ல நாத்துவே, என்னாச்சு சொல்லு. எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம். ஆமா, என்ன நாத்து என்னாச்சு சொல்லு. நான் சொல்றேன் சின்ன பொண்ணே, அவரு கையில வச்சிருக்காருல அந்த சேலைய விலையே 950 ரூபாய் தான் அவரு சொல்றாரு. இவ பேசி கம்மி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா சின்ன பொண்ணு இவ. அதான் ஒரு குடு கொடுத்தேன், வாயை மூடிக்கிட்டு இருந்து. சூப்பர்க்கா, கரெக்டா பண்ணிருக்கீங்க. எந்த நேரத்துல ஏது பேசணும்னு தெரியல. என்ன நீங்க என்ன இப்ப என்ன விலையை கம்மி பண்ணியா விற்க போறீங்க சொல்லுங்க? எப்படியோ கூட குறைய ஏத்தி தானே விற்பீங்க. 200 ரூபான்ற வித்துல நீங்க 300 ரூபான்னு விற்பீங்க, இல்லை 400 ரூபான்னு விற்பீங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுங்களேன். நாங்க எப்பவுமே உங்ககிட்ட வாங்குறவங்க தானே, என்ன சொல்றீங்க?
சரிம்மா எடுங்க முதல்ல, எனக்கு வேலை ஆகட்டும். இங்கனே நின்று பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஆமா எனக்கு வேலை கிடக்குன்னா போய் பார்த்துக்கிட்டு வரணும். நாலு தெரு போனா தானே என்னுடைய வேலையே நடக்கும். இங்க நீ உட்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி? 2 ஹவர் ஆயிட்டுமா இதுக்கு மேல? இதுக்கு மேல எங்கே இருக்கவே முடியாது. ம்.
சரி சரி, மட மடன்னு எடுங்க. ஆமா, இந்த சேலை நல்லா இருக்குல்ல? ஆ எக்கோ எக்கோ ராணி எக்கோ, நீங்க அந்த சேலையை எடுக்க போறீங்க. அந்த சேலையை நான் எடுக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி சரி வசந்தி, உனக்கு பிடிச்சிருக்கோ? சரி சரி, அப்ப நீ எடுத்துக்கோ, நான் பொறுமையா பார்த்து இருந்து எடுக்கேன். சரியா? Thanks ராணி அக்கோ. சின்ன பொண்ணே, இந்த சேலை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு வசந்திக்கோ. சரி சரி, நான் போயிட்டு என் மாமியாருக்கு ஒரு சேலையும் எனக்கு ஒரு சேலையும் எடுத்துட்டு போய் காமிச்சிட்டு வாரேன். சரியா? என் மாமியார் இல்லைன்னா எனக்கு மட்டும் எடுத்துக்கிறேன்னு சண்டைக்கு வருவா. இந்த சேலையை எடுத்துக்கிட்டு போறேன் நானு. சரியா? அண்ணே, நானே ஒரு 2 சேலையை எடுத்துட்டு போறேன். சரியா? அந்த மஞ்சள் கலரும் இந்த ரோஸ் கலரும் கொடுங்க, நான் எடுத்துட்டு போயிட்டு வரேன். வந்து உங்களுக்கு காசு கொடுக்கேன். சரியா?
ஆ சரி சரி, சீக்கிரம் வாங்கம்மா. எனக்கு நாலு தெரு போனா தான் வியாபாரமே நடக்கும்.
அண்ணே நானும் போயிட்டு வரேனே.
ம் சரிம்மா.
என்னது என் அண்ணி போறாளா? அதுக்கு முன்னாடி நம்மளும் போயிடணும். எங்க அம்மைக்கு ஒரு சேலையை எடுத்துக்கிட்டு. ஆமா. என்னே.
என்னம்மா சொல்லு.
என்னே, நல்லா விலை கூடன சேரியா ஒரு பூனம் சேரி 250 ரூபாய்க்கு எடுத்து கொடுண்ணே, சீரும் கொடுண்ணே.
எப்படிம்மா விலை கூடுன சேலை 250 ரூபாய்க்கு? இல்ல அதை விட கம்மியா ஏதாச்சும் பார்க்கவா?
இருந்தா காட்டுங்க, பிரச்சனை இல்லை.
நீ தான் 1000 ரூபாய்க்கு சேலை எடுக்கிற ஆளாமா? 1000 ரூபாய் சேலை கேட்டியே.
என்ன இப்போ உங்களுக்கு காசு வேணுமா வேணாமா? ஒழுங்கு மரியாதையா காட்டுங்க.
ம் சரி சரி, இந்த மாதிரி இந்த சேலை நல்லா இருக்கும் பாரு.
ஆ சரி அண்ணே, நானும் போயிட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட காமிச்சிக்கிட்டு வரேன். சரியா?
ஏம்மா எல்லாரும் சேலை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு வர்றாங்களே, எடுத்துட்டு வருவாங்களா?
அது கொஞ்சம் சந்தேகம் தானே. நாங்க எடுத்த சேலைக்கு மட்டும் காசை கொடுத்துட்டு கிளம்புறோம்.
என்னம்மா சொல்றா?
என்ன எல்லாம் தெரிஞ்ச ஆட்கள் தானே, வருவாங்க, சும்மா சொன்னேன். அத்தான் அத்தான். என்ன சின்ன பொண்ணே திடீர்னு அத்தான் அத்தான்லாம் வருது? எப்பவுமே இப்படிலாம் சொல்ல மாட்டியே. மொச பிடிக்கிற நாயி மூஞ்ச பார்த்தா தெரியாதா? என்ன விஷயம் சொல்லு. கையில வர புடவையோட வந்திருக்கா. சின்ன பொண்ணே, 2 நாளுக்கு முன்னாடி தானே ஆன்லைன்ல ஏதோ ஆர்டர் போடுறேன்ட்டு ஒரு கேவலமான புடவை வந்துச்சு. எங்க அம்மா கிட்ட கொடுத்து சண்டை வந்ததே. அந்த மாதிரி எதுவும் இல்லல்ல?
ஏங்க அப்படியெல்லாம் இல்லை, அதனாலதான் கூட சேலை வாங்கியிருக்கேன் சரிங்களா? அதுக்குன்ட்டு எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினா? ஏங்க கம்மி தான், 5000 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். அடி பாவி.
என்னது 5000 ரூபாய்க்கு கம்மி தானா?
ஏத்தே வாயை மூடுங்க, இல்லைன்னா பாம்பன் பாலம்னு சொல்லிட்டு ரயில் வண்டி விட்டுற போறாங்க. 5000 ரூபாய்க்கு தான் எடுத்திருக்கேன், ஜஸ்ட் 500 தான். அட மூதேவி தப்பா சொல்ற பாரு, அது 5000. தமிழ்ல கரெக்டா சொல்றலாங்க, அது போதும். ஆமா.